நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பின்னாடி என்ன மரம் இருக்குது பார்த்தீங்களா? கொய்யா மரம் இருக்குது. கொத்து கொத்தா காய்ச்சி இருக்குது. இந்த முறை விளைச்சல் அபாரம். என்ன ஒன்று, விலை தான் இல்லை. ஆ, ஒரு முக்கியமான செய்தி வந்தது. அதை பேசிட்டு போய் கொய்யா தான் அறுவடை செய்து கடைகளுக்கு ஏற்றுமதி செய்யணும். என்ன முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற பொழுது, பி எல் சந்தோஷ் வந்திருக்கிறாரு. அவரு பாஜக நிர்வாகிங்கிட்ட என்ன ஆலோசனை நடத்தினார் அதை பற்றி சொல்ல மாட்டியா? நீண்ட நாளைக்கு பிறகு கமலாலயம் வந்திருக்கின்றார் அண்ணாமலை. அவருக்கான வரவேற்பு எப்படி இருந்தது? அண்ணாமலை முன்னிறுத்தி நடந்ததா கூட்டம், இல்ல நயினார் நாகேந்திரனை முன்னிறுத்தி கூட்டம் நடந்ததா? பி எல் சந்தோஷ் அவர்கள் என்ன பேசினாரு, அந்த விஷயத்தை சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது உட்கட்சி ஆலோசனை. என்ன சொல்லியிருக்க போறாரு? கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரும் களத்துல இறங்கி வேலை பாருங்க, ரொம்ப சுணக்கமா இருப்பது போல தெரியுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு வார் ரூம் வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா காலை வாரிக்கிட்டு இருக்கீங்க, கடுமையான எதிர்விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இரட்டை இலக்கத்துல வெற்றி பெற்று சட்டமன்றம் போறதுக்கான வேலையை பாருங்க. நாற்பது தொகுதியோ ஐம்பது தொகுதியோ, ஆனா வாங்குற தொகுதி வெற்றி பெற வேண்டும். தலைவராக இருப்பதனால எல்லா வேலையும் அவரே தான் செய்யணும் என்றெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு பொறுப்பை பிரிச்சு கொடுங்க. முக்கிய ஆளுமைகள் டெல்லியிலிருந்து தமிழகம் வந்தாங்கன்னா ஏர்போர்ட்ல யாரு வந்து வரவேற்கணும், மேடையை யாரு அலங்காரப்படுத்தணும், உணவு வேலையை யாரு கவனிக்கணும், மக்களை ஒருங்கிணைப்பது யாரு, இப்படி பல முக்கிய வேலைகளை பல முக்கிய தலைவர்களுக்கு பிரிச்சு கொடுங்க. மாவட்ட தலைவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மாநில பொறுப்பாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தேர்தல் நெருங்கி போச்சு. திமுக கூட்டணி மாதிரி வேலை செய்றீங்களா? எங்கேயும் இணக்கமாக வேலை செஞ்ச மாதிரி தெரியலையே. இங்க பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஒன்று தெரியும், அண்ணாமலைக்கு ஒன்று தெரியும். அதனால எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு அவசியமே கிடையாது. எல்லோரும் கலந்து ஆலோசித்து ஒழுங்கா வேலையை பார்த்தீங்கன்னா தான் வெற்றி பெற முடியும். ஆனா ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ஆலோசனையும் கருத்துக்களையும் இன்னொருத்தர் கேட்பதே கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டு தான் பிஜேபியில் அதிகமாக வருது. அதெல்லாம் தாண்டி கூட்டணிக்குள்ள யார் வராங்க யார் வரல, அதற்கான முன்முயற்சியை நான் எடுக்கிறேன் நீ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. அதிமுக பாஜக கூட்டணியை பலப்படுத்த வேண்டியது அமித்ஷாவுடைய வேலை. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் களத்தில் போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு செமையா டோஸ் விட்டுருக்காரு. இதற்கு இடையில எப்படியா இருந்தாலும் சரி பி எல் சந்தோஷ் அவர்களை ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து விட வேண்டும், அதற்கான ஏற்பாடு செய்யணும் அப்படின்றதுக்காக பாஜக முனையிலிருந்து முயற்சி செய்தார்கள். அதோட அண்ணாமலை கூட வந்து ஓபிஎஸ் இடத்துல பேசி பார்த்தாரு. ஆனால் ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பிடி கொடுக்கவே இல்லை. நான் சந்திக்கலைங்க, இன்னொரு தருணத்தில் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். நான் பேசினா அமித்ஷா மோடி கிட்ட தான் பேசுவேன். நான் எத்தனை முறை சந்திக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். என்னை தொடர்ச்சியாக புறக்கணித்து விட்டு யாரோ ஒருத்தர் வர்றாரு, அவரை சந்திக்க வேண்டும் என்று என்னை அழைக்கிறீங்களா? கிடையாது. நான் யாரை நம்பணும் அவங்கள தான் சந்திப்பேன். ஏன் எங்களை கையை விட்டீங்க அப்படின்ற விஷயத்த நான் அவங்கக்கிட்ட கேட்க போகிறேன். அதற்கு பிறகு எங்க நிர்வாகிகிட்ட ஆலோசனை நடத்தி விட்டு பாஜக கூட்டணிக்கு வரணுமா வரக்கூடாதா என்ற விஷயத்தை நான் முடிவு பண்றேன். இப்போதெல்லாம் தன்னிச்சையா நான் முடிவு பண்றதே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக கூட்டணியை மனசுல வச்சு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றாராம். அண்ணாமலை கூப்பிட்ட பிறகு கூட பி எல் சந்தோஷ் அவர்களை நான் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு தீர்த்து சொல்லிட்டாராம். நான் மோடி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த விஷயம் அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதா? அப்போதெல்லாம் மோடி கிட்ட சொல்லி அண்ணாமலை சந்திக்க வைத்திருக்கலாமே. அண்ணாமலை மோடி கிட்ட நேரடியாக பேசுவார் என்று தெரியும். அதே மாதிரி மோடி அவர்களும் வந்து இந்த ராஜேந்திரன் சோழன் விஷயம் தொடர்பாக தமிழகம் வருவதாக இருந்தது. அப்போது ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது என்ற விஷயத்தை அண்ணாமலை கிட்ட தான் போன் பண்ணி நம்ம மோடி அவர்கள் கேட்டார். அந்த தருணத்துல நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திக்கணும்னு ஆசைப்படுறாருங்க அப்படின்ற விஷயத்த அண்ணாமலை சொல்லியிருக்கலாமே. தென் மாவட்டங்கள்ல பன்னீர்செல்வத்துடைய செல்வாக்கு இல்லை என்றால் என்ன ஆகும் என்று நம்ம அண்ணாமலைக்கு நல்லா தெரியும். நாடாளுமன்ற தேர்தலில் அதை நேரடியாக பார்த்திருக்கிறார். அப்படி இருந்தும் களத்தில் இருந்த அண்ணாமலை அவர்கள் எங்களை கைவிட்டுட்டாரு. இன்னைக்கு பி எல் சந்தோஷ் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று சொல்றாங்களே, பி எல் சந்தோஷ் கிட்ட பேச வேண்டியது என்ன இருக்குது? அதனால எங்க மூத்த நிர்வாகிகிட்ட ஆலோசனை செய்துவிட்டு நாம் பிறகு பாஜக மேலிட பொறுப்பாளர்களையோ இல்ல பாஜக மேலிடமாக இருக்கக்கூடிய மோடி அமித்ஷாவையோ சந்திக்கிறேன். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இறுதியில் வரதா சொல்றாங்க. நான் சந்திக்க போறதில்லை. செப்டம்பர் மாதம் வரதா சொல்றாங்க மீண்டும், அப்போதும் நான் சந்திக்க போறதில்லை. தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளாதீங்க அப்படின்னு வந்து நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள் அதிரடியாக போட்டு அடிச்சிட்டாராம். அப்புறம் பாமகவினுடைய மகளிர் அணி மாநாடு பூம்புகாரில் நடந்தது. என்ன மாநாடு நடந்தது? ராமதாஸுக்கு இதெல்லாம் தேவையா என்பதுதான் நம்முடைய கேள்வி. பல்லு போனவனும் காலு கை போனவனும் மாநாட்டு மேடையில் போய் உட்கார வச்சுக்கிட்டு குடும்பம் அரசியலுக்கு வந்தா சாட்டையால் அடிக்கணும் அப்படின்னு சொன்னவர் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய மகளையும் மகளிர் அணி மாநாட்டுக்கு போய் உட்கார வச்சுக்கிட்டு முதல் தீர்மானத்தை படிக்க வைக்கிறாரு. இது பாமக கொள்கைக்கு எதிராகவே இருக்குது. கட்சி யார் பக்கம் இருக்கிறது? தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கின்றார்கள்? நிர்வாகிகள் யார் பக்கம் இருக்கின்றார்கள்? காலாவதியான காயலாங்கடைக்கு போகக்கூடிய நிர்வாகிகள்லாம் மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மகளிர் அணி மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பூம்புகார்ல பெண்கள் மாநாடு நடத்தினது மழைக்கே பொறுக்கல. வந்திருக்கவங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை குட்டியோடு தான் வந்திருப்பாங்க. குழந்தையை எப்படி காப்பாத்துது? குட்டியை கூட காப்பாத்திடுவாங்க. யோ மனுஷா நீ அப்படி போய் நில்லையா அப்படின்னா அந்த அம்மாவுடைய குட்டியா இருக்கக்கூடிய கணவன்மார் வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் ஒதுங்கி நிற்பாங்க. ஆனால் கை குழந்தைய கூட்டு வந்திருப்பாங்களே, இல்லை மகன்களை மகள்களை அழைச்சிட்டு வந்திருப்பாங்களே. அப்போ குழந்தை குட்டியுடன் வந்திருக்கின்ற பெண்கள் மழையில நனைஞ்சாங்களே. இந்த காலம் எப்பேற்பட்ட காலம்? மழை வருமா வராதா? இல்லை பாமகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒன்று இளைஞர் பட்டாளம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வயோதிக பட்டாளம். டாக்டர் ராமதாசுடன் இருக்கின்றவங்க யாரு? டாக்டர் ராமதாஸ் மாதிரியே வயது முதிர்ந்தவர்கள் தான். அவங்க இந்த மகளிர் அணி மாநாட்டை எந்த அளவுக்கு ஒருங்கிணைப்பாங்க? ஸோ கொஞ்சம் யோசிக்கணும். அதனால தான் மாநாட்டில் கூட்டணி தொடர்பாக பாமக இன்றைய தலைவர் என்று தன்னையே அடையாளப்படுத்தி கொண்ட டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நான் தான் முடிவெடுப்பேன், வேற யாரும் முடிவெடுக்க முடியாது அப்படின்னு வீராவேசமாக பேசினாலும் சாதிவாரி கணக்கெடுப்ப அப்பாவை மிஞ்சி தந்தையை மிஞ்சிய தனையன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ராஜராஜ சோழனை மிஞ்சி ராஜேந்திர சோழன் எப்படி உலகெல்லாம் வெற்றி கொண்டானோ அது மாதிரி வன்னியர்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒரு பட்டியலை உருவாக்கி இடஒதுக்கீடை உறுதி செய்த கலைஞரை விட மிஞ்சி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சரிசமமான இடஒதுக்கீடை உறுதி செய்ய வேண்டும். அதனால கலைஞர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலை உருவாக்கினார்னா இவர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா சமூகத்துக்கும் சமமான பிரதிநிதித்துவம் கிடைக்கிற மாதிரி இடஒதுக்கீடை உறுதி செய்யணும். வன்னியர்களுக்கு மட்டுமே வந்து தனி இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்கல. பாதிப்படைந்திருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் என்று சமூகங்களால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய இடஒதுக்கீடை எல்லாருக்கும் சமமாக பங்கிட்டு தர வேண்டும். அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும். உங்கள் அப்பா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலை, அவரை மிஞ்சி மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. கூட்டணி யார் வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் இறுதி முடிவு நான் தான் எடுப்பேன். அதனால் கூட்டணி தொடர்பாக யார் என்ன சொன்னாலும் சரி காதில் போட்டுக்காதீங்க அப்படின்னு மகளிர் மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க. மழையால் மாநாடு பிசுபிசுத்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். வந்திருக்கின்ற கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் எங்கே உட்காருது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சேரை எடுத்து தலைமையில வச்சுக்கின்னு பெண்கள் கூட்டமானது அல்லோலப்பட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் மழை வந்ததை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார். உரையை சுருக்கமாக முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து ஐந்து நிமிடத்துக்கும் குறைவாகத்தான் நேரம் கொடுத்துருக்காங்க. ஜி கே மணி மட்டும்தான் கதையை அளந்து விட்டாரு. அது தனி வீடியோவை தரேன். ஏன்னா துரோகிகள் எப்போதுமே வந்து நான் துரோகி இல்லை என்பதை தெளிவாக பேசி புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வார்த்தையிலிருந்து துரோகமானது வெளிப்பட்டுவிடும். அப்படிதான் ஜி கே மணி அவர்களும் வந்து மகளிர் மாநாட்டில் தன்னுடைய துரோகத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அது தனி வீடியோ வரட்டும். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்ம பேச வந்த விஷயமானது திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் பிரிவினுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய பே சண்முகம் அவர்களும் துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க.
திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்களை போய் சந்திச்சாரு. அவங்களுடைய கோரிக்கை என்ன என்பதை காது கொடுத்து கேட்டாரு. முதல்வர்கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் முதல்வர்கிட்ட போய் சொன்னாரா என்னன்னு தெரியல. நம்ம சேகர்பாபு வந்தாரு, பத்திரிகையாளர்களையும் அனாவசியமா பேசினாரு. கொடுத்த வாக்குறுதியும் எங்கடா நாங்க கொடுத்தோம் அப்படின்னு கேட்டாரு. அதை தாண்டி போராட்டம் நடத்துறவங்க கிட்டையும் அனுசரணையா நடந்து கொள்ளவே இல்லை. நீங்க மட்டும் தொடர்ச்சியா இங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா கைது செய்யப்படுவீர்கள், வழக்கு பதியும், நீங்க எங்கேயுமே வேலைக்கு போக முடியாது அப்படின்னு மிரட்டும் தோணில ஏழு கட்ட பேச்சுவார்த்தையை சேகர்பாபு திமுகவினரும் செய்து முடித்தார்கள். ஆனால் துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இறுதி முடிவு கிடைக்கின்ற வரைக்கும் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து துப்புரவு பணியாளர்களை சந்தித்து அவங்களுடைய நியாயமான கோரிக்கை என்ன என்பதை கேட்டு நம்ம முதல்வர்கிட்ட போய் சொல்லியிருந்தாருன்னா, முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போராட்டம் நடத்தாதீங்க, அப்படி போராட்டம் நடத்துவது வந்து தூய்மை பணி பாதிப்படைகிறது, நம்ம மாநகராட்சி தான் நாரி போகுது, அதனால பணிக்கு திரும்ப வேண்டும், உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் ஏற்கப்படும், கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, நாங்கள் நிறைவேற்றி தரோம் அப்படின்னு ஒரு அறிக்கையாவது விட்டிருப்பார். ஆனா திருமாவளவன் அவர்கள் முதல்வரை சந்தித்தாரா, துப்புரவு பணியாளருடைய கோரிக்கை அவர்கிட்ட சொன்னாரா நமக்கு தெரியல. ஆனால் இப்போதெல்லாம் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வரிசையா வந்து துப்புரவு பணியாளர்களை சந்திக்கின்றார்கள். அது பேசுபடு பொருளாக மாறுகிறது. அதனால போராட்டம் பத்தாவது நாளாக எட்டி இருக்கிறது. அந்த பத்தாவது நாளாக எட்டி இருக்கின்ற போராட்டத்துக்கு திடீரென மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பே சண்முகம் அவர்கள் வந்து பார்த்துட்டு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். ஒரு போராட்டம் என்றாலும் இல்ல உரிமை மீட்பா இருந்தாலும் சரி, முதல் களத்துக்கு வர வேண்டியவங்க யாரு? செங்கோடிக்காரங்க தான். ஆனா அவங்க பத்து நாள் பொறுத்து களத்துக்கு வராங்க. அப்படின்னா திமுக எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குதுன்னு பாருங்களேன். இந்த அழுத்தம் எதனால வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, திமுக கம்யூனிஸ்ட் கட்சியானது போராட்டத்தில் குதித்தா தீர்வு கிடைக்கிற வரைக்கும் தொடர் போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வேலையே. அதனால கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது என்பதற்காகவே பல்வேறுபட்ட அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஆனால் இருந்தாலும் போராடுகின்ற அடித்தட்டு மக்களிடத்துல போய் என்ன கோரிக்கை என்று கேட்பது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாடிக்கையாக இருக்கணும். இப்பவே எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பொது தளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை கிழித்து எடுத்து கொண்டு இருக்கின்றார். கம்யூனிஸ்ட் கட்சிக்கென்று ஒரு தனிய பாரம்பரியம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு முழுவதுமாக திமுகவில் கரைந்து போய்விட்டது. இப்படி கரைந்ததன் காரணமாகத்தான் எதிர்கட்சி வரிசையில் நின்று போராட வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சியானது இன்னைக்கு திமுகவுக்கு துதிபாடி கொண்டு இருக்கிறது, திமுகவுடைய கிளைக்கழகமாக மாறி போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை உறுதிப்படுத்தும் விதமாக கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் பத்து நாள் பொறுத்து எல்லா கூட்டணி கட்சிகளும், ஏன் நம்முடைய சின்மயி பாடகி அவங்க கூட துப்புரவு பணியாளர்களை சந்தித்து அவங்களுக்கு தேவையானவற்றை செஞ்சாங்க. கஸ்தூரி நடிகை அவங்களும் துப்புரவு பணியாளர்களை சந்தித்து அவங்களுக்கு தேவையானவற்றை செஞ்சாங்க.
ஒய்ஜி மகேந்திரனுடைய மகள் மதுவதனி அவங்க போய் துப்புரவு பணியாளர்களை சந்தித்து அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இல்லைன்னா வச்சுங்களேன், அந்த வீடானது நாறி போயிடும், தெருவானது நாறி போயிடும். சுத்தமாக இருக்க வைப்பதே வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் தான். களத்தில் அதிமுக இறங்கி அனுதினமும் துப்புரவு பணியாளர்களுக்கான அடிப்படை வசதிகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சீமான் வேற போயிட்டாரு. அவரு துப்புரவு பணியாளர்களை போயிட்டு உறவுக்காரங்கன்னு பேசுவார், ஆவேசமாக பேசுவார். இப்படி அடுத்தடுத்த எதிர்கட்சிகளும் அரசியல் ஆளுமைகளும் சினிமா பிரபலங்களும் பாடகர்களும் வந்து துப்புரவு பணியாளர்களை சந்திப்பதனால போராட்டம் பெருசாகிறது. இப்பவும் போலன்னா கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதாடா அப்படின்னு கேட்டு காரி துப்பிடுவாங்கன்றதுக்காக பத்து நாள் கழித்து கம்யூனிஸ்ட் கட்சியானது போய் திமுகவுக்கு எதிராக ஒரு அற்புதமான வார்த்தையை உதித்து இருக்கிறது. இத்தனை நாளும் எந்த பக்கம் போச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த போராட்டமானது திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது. அப்ப தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றணுமா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தலைவலியை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு தேர்தல் வாக்குறுதி சொன்னாதான் நிறைவேற்றுவீங்களோ, அப்ப தேர்தல் வாக்குறுதி சொல்லலைன்னா நிறைவேற்றவே மாட்டீங்களோ? அப்போ இத்தனை நாளும் அடித்தட்டு மக்களை வேலை வாங்கிட்டு அனாதையா போராட விட்டுட்டு அமைதியா இருந்தீங்கன்னா எவன்டா ஓட்டு போடுவான் உங்களுக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கு பே சண்முகம் அவர்கள் பேசியிருக்கின்றார். உங்க எல்லாருக்கும் தெரியும், சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் நீதிமன்றம் வரைக்கும் போய் நாங்கள் நீதியை நிலைநாட்டுறோம். அந்த மாதிரி இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல கடைசி வரைக்கும் போராடுவோம், நீதிமன்றத்துக்கும் போவோம், உரிமையை மீட்டெடுப்போம். வாக்குறுதி கொடுக்கல கொடுக்கலன்னு அமைச்சர் சொல்லலாம். ஏன் வாக்குறுதி கொடுத்தா தான் நிறைவேற்றுவியா? இந்த மக்களுடைய உரிமையை கண் கொண்டு பார்க்க மாட்டீங்களா? இவங்க போராட்டத்தில் நியாயம் இருக்கா இல்லையா? திமுக ஏன் செவி மடுக்க மாட்டேங்குது? மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தனியார் மயத்தை நோக்கி தான் போகிறாங்க. தொகுப்பு ஊதியம், மதிப்பு ஊதியம் எல்லாமே தனியாருக்கு தாரை வார்த்தையில். இப்படியே போனால் என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஒரு மண்டலத்தில் துப்புரவு பணியாளர்களை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மண்டலத்தை நாம் தனியாருக்கு கொடுக்கலாமா? அப்படியே தனியாருக்கு கொடுத்தா அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு நாம் மாற்று வேலை என்ன ஏற்பாடு பண்ணி தந்திருக்கோம்? அப்போது அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு மாற்று வேலை ஏற்பாடு செய்துவிட்டு, இல்லை இத்தனை நாள் உழைச்சவங்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்துட்டு அதற்கு பிறகு தனியார் மயமாக மாற்றிருக்கணும். ஆனால் இன்னைக்கு பேருந்துல இருந்து மருத்துவமனையில இருந்து கல்வியிலிருந்து எல்லாமே தனியார் மயம். அப்போ அரசாங்கம் எதைத்தான் வச்சு நடத்தும்? அப்போ மக்கள் நம்பிக்கை பெற வேண்டும் என்றால் அரசாங்கமானது இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையானவற்றை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதே சண்முகம் தான் திமுக அரசாங்கமானது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லைன்னு சொன்னார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் மக்களிடம் போய் எப்படா ஓட்டு கேட்கறது அப்படின்னார். கம்யூனிஸ்ட் கட்சியிலே ரெண்டு பார்ட்டி இருக்குது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எங்கயா?
அது திமுகவுடன் ஐக்கியம் ஆயிடுச்சு. ஸோ மொத்தத்தில் வைகோ பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் போவார் எந்த பக்கம் வருவார்னு தெரியாமல் இருக்குது. இன்னைக்கு திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்களை அடிப்படையை வச்சு திமுக நெருக்கடி கொடுக்குறாரு. பே சண்முகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதி கொடுத்தாதான் நிறைவேற்றுவீங்களா, வர்ற பணமெல்லாம் எங்கே போகுது அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய சலசலப்பு. இன்னும் ஒரு படி மேலே போனோம்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சலசலப்பு அதிகரித்து இருக்குது. மகேந்திரன் தெரியுமா, இந்த இவரை பாருங்க. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சில பேரை துதிப்பாடுவதும் சில பேரை தூக்கி எறிவதும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குறிப்பாக செங்கொடியினுடைய மேன்மையை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. செங்கொடியை இனி கையில் பிடிக்கின்ற போது துரோகம் மட்டும்தான் நமக்கு நினைவுக்கு வருது. சில பேரை வாழ்த்தி பேசுறீங்க, சில பேரை தூக்கி எறிகிறீங்க. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தம் என்ன? ஒருங்கிணைப்பு. இந்த ஜனநாயகம் இப்போது கம்யூனிஸ்ட் கட்சியில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது திமுக பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்களை யார் போய் சந்தித்து வாக்குறுதி கொடுத்தா நம்புவாங்களோ அவங்கள அனுப்பியிருக்கிறாங்க அந்த போராட்டத்தை நீத்து போக செய்யறதுக்கு. ஏன்னா அமைச்சர் போகிறாங்க, அதிரடியாக பேசுகிறாங்க, அதிருப்தி அடைகிறாங்க, துணை முதலமைச்சர் சந்திக்கல, முதலமைச்சர் சந்திக்கல என்று குற்றச்சாட்டு எழுகிறது. அதனால் யார் போய் சந்தித்தாலும் சரியாக இருக்குமோ அவங்கள சந்திக்க வச்சு போராட்டத்தை நீத்து போக செய்ய போகிறாங்க, அதுக்கு தான் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தொகுதி பேரத்துக்காக தான் போயிருக்காங்க சில பேர் சொல்கிறாங்க. உட்கட்சி பூசலை வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பத்துக்காக தான் போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுடைய கவனத்தை பெற்றிருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டமானது எந்த லெவலுக்கு போக போகுது என்பதை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.